ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி காடைக்கறி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு மூணு காடை எடுத்துகிட்டு வந்தேன் Sunday night. Because Monday morning தோசைக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகும், ரெண்டு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வந்துட்டு சீரகம் போட்டு நல்லா வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் பொடி பண்ணி. ஏன் சீரகம்னா வெறும் மிளகு மட்டும் போதும். ஏன் சீரகம்னா சீரகம் போட்டால் தான் மிளகு போடும்போது கொஞ்சம் மிளகு மட்டும் போட்டோம்னா கசக்கும். ஸோ அதனால் ஸோ எண்ணெயை ஊற்றி ஸ்பைசஸ் போட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி, பெரிய தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் தான் பெருசு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரைச்ச வெங்காயம், அரைச்ச தக்காளி பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு காடை இருக்கு இல்லையா, அதை நல்லா கழுவி கட் பண்ணியிருக்கேன் நான். கட் பண்ணிவிட்டு அப்படியே கழுவி அதில் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்தே போடுங்க, அப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் அந்த காடை வேகும். காடை காடை வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். எல்லா மீட்டை விட இந்த காடை மீட்டை இருக்கு இல்லையா, கறி இருக்கு இல்லையா, அதில் ஏதோ ஒரு சத்து இருக்குது எக்ஸ்ட்ரா, எதுலேயும் இல்லாத ஒரு சத்து ஏதோ ஒன்று இருக்குதுன்னு சொல்லி நான் பார்த்தேன். சரி, அது என்னன்னு தெரியல, நான் கேட்டுட்டு வந்து உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம், பெப்பர் இடித்து வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் ம மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டி. எப்போவுமே காடைக்கறி வந்து கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசமாக நல்லாயிருக்கும். காடை வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும் வேறு. ஸோ நாங்கள் மூணு பேர் தான், நான் என் பிள்ளை என் பொண்ணு மட்டும்தான். ஸோ கம்மியாக தான் வச்சேன். மார்னிங் தோசைக்காக தான் இது வச்சோம். மத்தியானம் நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு சாப்பிட்டாச்சு. ஸோ அதுவே பேலன்ஸ் நைட்டுக்கும் சாப்பிட்டாச்சு. இது தூங்குறப்ப டக்குன்னு செஞ்சு வச்சிட்டோம்னா காலையில் தோசை ஊற்றி செஞ்சுக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி நான் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். தண்ணியாக இருந்தால் தான் தோசைக்கு நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் அப்பயும் அது கொஞ்சம் சுண்டிடுச்சு. லாஸ்ட்டாக மிளகு சீரகம் இடித்து வச்சோம் இல்லையா, அதை அப்படியே தூவி ஒரு பெரட்டை பெரட்டிட்டு, இப்போ கோல்டு டேஸ் தானே, நிறைய கோல்டு ஆகுது. ஸோ மிளகு சீரகம் கொஞ்சம் தூக்கலாகவே எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கோங்க. எல்லா சமையல்லையுமே ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது, கோல்டு ஆகாது. ஸோ நாங்கள் ஒசூரில் இருக்கிறதுனால கோல்டு இருந்துகிட்டே இருக்கிறோம். இப்போ இன்னும் ரொம்ப சில்னஸ் ஜாஸ்தி ஆகிட்டு, அதனால் நான் பெப்பர் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறேன். முக்கியமாக என் பிள்ளைக்கு கோல்டு, அதனால தான். அவ்வளோதான் அவ்வளோதான் காடைக்கறி ready. Thank you so much. Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.